வரவேற்பு. இன்று ஒரு கனவின் தொடக்கத்தை நாம் கொண்டாடும் நாள். பத்து வருடங்களுக்கு முன்பு இந்த கிரசன்சியா என்னும் பெயர் ஒரு பலகையில் இல்லை, ஒரு கட்டடத்திலும் இல்லை, ஒரு கனவில் மட்டும் இருந்தது. கல்வி பணக்காரருக்காக மட்டுமல்ல, ஒவ்வொரு குழந்தைக்கும் கிடைக்க வேண்டிய உரிமை. அந்த எண்ணத்துடன் ஒரு நாளில் கிரசன்சியா தன் கதவு திறந்தது. முதல் வருடம் வசதி குறைவு, நாற்காலிகள் சில, வெள்ளை பலகையில் பழைய மார்க்கர். ஆனால் ஒரு விஷயம் மிக அதிகம்: இதயம், நம்பிக்கை, வாய்ப்பு கொடுக்கும் எண்ணம். ஒரு நாள் ஒரு குழந்தை வந்தது. சூழல் இல்லை, கட்டணம் கட்ட முடியாது. அம்மா கண்கள் நிரம்பிய நிலையில் சொன்னார், அவன் படிக்க வேண்டும், ஆனால் என் கையில் பணம் இல்லை. அந்த நாள் அன்று முடிவு செய்தேன், கிரசன்சியா கல்வி விற்கப்படக்கூடியது அல்ல, அது வழங்கப்படக்கூடியது. அந்த ஒரு குழந்தையிலிருந்து இன்று வரை இந்த பத்து வருடங்களில் நூத்தி பதிமூணு குழந்தைகள் கிரசன்சியாவில் முழுமையாக இலவசமாக கல்வி பயின்றுள்ளனர். இந்த கிரசன்சியா லிட்டில் கிட்ஸ் மாண்டிசோரி ஸ்கூல் ஒரு கட்டிடம், ஒரு வகுப்பறை, ஒரு பதிவு அட்டை அல்ல. இது ஒரு அன்பின் இடம். இங்கு கல்வி என்பது புத்தகத்திற்கு மட்டுமல்ல. இங்கு கல்வி என்பது பொறுமை, மரியாதை, ஆர்வம், நம்பிக்கை மற்றும் அழகான குழந்தை பருவ அனுபவம். இந்த பயணம் பய எளிதானதல்ல. சில சமயம் சவால்கள் இருந்தன, சில சமயம் சந்தோஷ தருணங்களும் இருந்தன. ஆனால் ஒவ்வொரு அடியும் ஒவ்வொரு முயற்சியும் இன்று என்னை இந்த நிலைக்கு கொண்டு வந்துள்ளது. இன்று இந்த மேடையில் நம் குழந்தைகள் நம்பிக்கையுடன் இருக்கும்போது, அவர்களின் சிரிப்பு, திறமை, துணிச்சலை காணும் போது மிகவும் பெருமையாகவும் நன்றி உணர்வுடனும் உணர்கிறேன். இந்த வளர்ச்சிக்காக நான் நன்றி சொல்ல வேண்டியது பலர் உள்ளனர். அதில் முக்கியமான பங்கு என்னுடைய ஆசிரியர்கள். நீங்க தான் கிரசன்சியாவின் பேக்போன். இரண்டாவதாக எங்கள் பெற்றோர்கள். உங்கள் நம்பிக்கை தான் என்னுடைய வலிமை, என்னுடைய முன்னேற்றம், என்னுடைய ஊன்றுகோல். அடுத்து எங்கள் நிர்வாக குழு, மேடைக்கு பின்னால் உழைக்கும் சாம்ராஜ்ய வீரர்கள், எங்கள் கிரசன்சியா எஜுகேஷனல் ட்ரஸ்டோடைய உறுப்பினர்கள் மற்றும் வாலண்டியர், பத்திரிகை நண்பர்கள், இன்னும் என்னுடன் பயணிக்கும் சொல்ல முடியாத நண்பர்கள், சொல்லக்கூடிய நண்பர்கள் மற்றும் எங்கள் குழந்தைகள். நீங்கள் கிரசன்சியாவின் மாணவர்கள் மட்டுமல்ல, கிரசன்சியாவின் இதயம். அன்பு மாணவர்களே, உங்கள் கனவுகளை யாருக்கும் சின்னதாக தோன்ற விடாதீர்கள். ஒவ்வொரு நாளும் புதியதை கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் சிரிப்பு உங்கள்.
நம்பிக்கை உங்கள் எதிர்காலத்தை வடிவமைக்கும். இன்று நாம் கடந்து வந்த தருணங்களை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆனால் இது எதிர்காலத்தை வரவேற்கும் ஒரு சிறப்பான நாள். கிரசன்சியா தொடர்ந்து வளர்ந்து புதிய முயற்சிகளை செய்து கல்வியை அனுபவமாக மாற்றும் பள்ளியாக திகழும். எங்கள் பயணத்தில் நீங்கள் அனைவரும் இணைந்திருப்பதற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். கிரசன்சியா கல்வி மட்டுமல்ல, ஒரு குடும்பம். இந்த குடும்பத்தை வழிநடத்தும் எங்கள் பெற்றோர்கள், என் ஆசிரியர்கள், என் வழித்துணை நண்பர்கள், மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தாம்பரம் மேயர், என்னுடைய உயிர் பிறவா தோழி மற்றும் சகோதரி, என்னுடன் பயணிக்கும் இன்னும் பலர், அவர்களை என்னால் வார்த்தைகளால் அளவிட முடியாத சில தருணங்கள் இருக்கின்றன. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஆனா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஸ்டார்ட் பண்ணி கிரசன்சியா ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணது கிரசன்சியா கன்சல்டன்சி. அதோடைய ஒரு வீடியோ தான். பட் ஸ்பீக்கர்லாம் கொஞ்சம் சரியா கேட்காதனால உங்களால வந்து அதை சரியா கவனிக்கவோ கேட்கவோ முடியல. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஸ்டார்ட் பண்ண அந்த ஒரு பயணம் வந்து இன்று ஒரு மூன்று பள்ளிகளை கொண்டு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அடுத்து நம்மளுடைய மாணவர்களுக்காகவும் என்னுடைய பெற்றோர்களுக்காகவும் இலவச கல்வி கொடுக்க வேண்டும் அப்படின்ற ஒரு நல்ல நோக்கத்தோடும் தாம்பரம் பள்ளி இனிதே தொடங்கியுள்ளது. அதை வருகிற இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி சிறப்பாக இன்னும் உங்களை எல்லாம் அழைத்து ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு சிறந்த பள்ளிக்கு ஒரு ஊன்றுகோலா, ஒரு இலவச கல்விக்கு ஊன்றுகோலா மாற்றணும்ன்றதுதான் என்னுடைய ஆசை. So thank you so much எல்லாருக்கும்.